யூடியூப்பில் வந்து பர்ஃபார்மன்ஸ் அடுத்தடுத்த லெவலில் எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களோட யூடியூப் ஸ்டுடியோக்குள்ளே போய்க்கோங்க. ஸோ அனலிட்டிக் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பார்க்கறது வந்து சிஸ்டம் டெஸ்க்டாப்பில் பார்த்துட்ருக்கேன், சரிங்களா? ஸோ எனக்கு வந்து மந்த்லி மந்த்லி இந்த மாதிரி காட்டும், சரிங்களா? எப்படி ரீச் ஆகுது அப்படிங்கிறத நான் வந்து இங்கே சி மோர் அப்படின்னு நான் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு வந்து ஃபுல் அனலிட்டிக் டேஷ்போர்டு வந்து கிடைக்கும். ஸோ அப்போ நான் இங்கே வந்து இதில் பாருங்கள். ஸோ நான் என்னென்ன ரீல்ஸு இதெல்லாமே போட்டிருப்பேன், சரிங்களா? ரீல்ஸு, ஃபுல் வீடியோ எல்லாமே இதில் இருக்கும். ஸோ நான் இதுலேருந்து போட்டிருக்கேன் அப்படின்னா அப்படியே ரைட் சைடில் பாருங்கள். ஸோ மொத்தம் எவ்வளோ வியூஸ் ஒவ்வொரு இதுக்கு வருது அப்படின்னு பார்த்துக்கலாம், ஹவர்ஸ் பார்த்துக்கலாம். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோனால எனக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். தென் எனக்கு வந்து மாதத்துக்கு எவ்வளோ இம்ப்ரெஷன், எவ்வளோ வந்து யூடியூப் கொண்டு போய் காட்டுது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். Then click through rate, so impression நடக்கிறதுல எத்தனை பேர் வந்து பர்சன்டேஜில் கிளிக் பண்ணி பார்க்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் எதுக்கு நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா ப்ராப்பராக நம்மளோட அனலிட்டிக்கை வந்து நம்ம மேனேஜ் பண்ணுறதுக்கான ஒரு ப்ராசஸ், சரிங்களா? ஸோ இதனால் பாருங்கள், இதெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு ப்ராசஸ் லெவலில் போகும், சரிங்களா? ஸோ இதை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ யூடியூப்பில் நீங்களும் இந்த ஆப்ஷனுக்குள்ளே போய் பாருங்கள், என்னென்ன நடந்திருக்குன்னு பாருங்கள். அடுத்தது வேறு ஒரு ஆப்ஷன்லாம் காட்டுறேன், சரிங்களா? Thank you.